தேவன் தெரிந்திருக்கிறார். நம்மை உலகம் உண்டாவதற்கு முன்பாகவே தேவன் நம்மை தெரிந்திருக்கிறார். எவ்வளவு ஒரு பாக்கியம் பாருங்க. இதை நம் சத்தியத்தை தெரிந்து கொண்டா நமக்கு பயமே இருக்காது. நம்முடைய வாழ்க்கை குறித்து பயம் இருக்காது, குடும்பத்தை குறித்து பயம் இருக்காது, பிள்ளைகளை குறித்து பயம் இருக்காது, வேலையை குறித்து பயம் இருக்காது, தொழிலை குறித்து பயம் இருக்காது. ஏனென்றால் நம்மை தேவன் தெரிந்திருக்கிறார். அவர் எப்போது நம்மோடு இருக்கிறார், நமக்குள் வாழ்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்த சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். எவ்வளவு ஒரு நல்ல ஆண்டவர் பாருங்க. எவ்வளவு நம் மீது அன்பு வைத்திருந்தா நம்மை உலகம் உண்டாவதற்கு முன்பாக நம்மை படைத்திருக்கிறார். பாருங்க, உலகம் உண்டாவதற்கு முன்பாக நம்மளை நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், நம்மை படைத்திருக்கிறார். அப்போது நாம் ஆவிகளாக இருந்திருக்கிறோம். ரட்சிப்பு எப்படி வந்தது என்றால், சமய நேரம் வரும்போது அவர் நம்மை தம்முடைய ஊழியக்காரர்களை அனுப்பி நம்மை ரட்சித்திருக்கிறார். சுவிசேஷத்தின் மூலியமாக அவரை நாம் விசுவாசித்தோம், அவர் நம்மை ரட்சித்திருக்கிறார். நாம் அவரை ஏற்றுக்கொண்டோம், அவர் நம்மை ஏற்றுக்கொண்டார். அவரை அவர் மீது அன்பு கூர்ந்தோம், அவர் நம் மீது அன்பு கூர்ந்தார். இதை தவிர வேறு ஒன்றுமே இல்லை.